வணக்கம் Jaya TV viewers. நாம் வார வாரம் கைமானத்தில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸில் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இந்த வாரம் சூப்பர் ரெண்டு எக்ஸைட்டிங் ரெசிபிஸோட நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன ரெசிபி, எப்படி செய்ய போகிறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன்.
எஸ், அப்புறம் தான் சொல்லணும், இப்போ சொல்ல முடியாதே, சஸ்பென்ஸ் போயிடுமே.
முதல்ல உன் வாயை கண்ட்ரோல் பண்ணுடா.
உனக்கு நூறு வாட்டி சொன்ன கேள்வி நூற்றி ஒரு வாட்டி கேட்குறேன். இருக்கிற இன்கிரீடியன்ட்லாம் வச்சு டிஷ் நேம் சொல்லு.
டிஸ்க்ளைமர் சொல்லவா?
டிஷ் நேம் சொல்லு. என்ன டிஷ் நேம் சொல்லவா?
டிஷ் செஃப் என்னென்னமோ வச்சிருக்கீங்க. பாவக்காய் இருக்கு, அவரைக்காய் இருக்கு, நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன். மட்டன் மட்டன் குக்கர், மட்டன் சோறு.
ம் போன வாரம் எஃபெக்டா?
ஓகே,
குடு குக்கரை குடு.
நான் கரெக்டாக சொல்ல மாட்டேன்னு தெரிஞ்சேதான் அவர் கேட்டு அசிங்கப்படுத்துறாரு. நான் சொல்லிட்டா அது அவருக்கு அசிங்கம்னு தான் நான் சொல்றது இல்லை.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஸோ நாம் இன்னைக்கு பண்ண போகிற டிஷ்
மட்டன்.
மட்டனில் நீங்கள் கேட்காத பார்க்காத ஒரு டிஷ்.
ஓகே, எஸ்.
ஆனால் சிக்கனில் நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்.
ம் எனக்கு தெரியும், அவர் அங்கே பேசுகிறப்ப ஒட்டு கேட்டேன் mutton 65.
அடங்கப்பா.
ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே செஞ்சுட்டேன்.
நீ என்ன வேணா சொல்லு, இதை மட்டும் சொல்லாத. Okay, so since recipe reveal ஆகிட்டதுனால நான் உங்களுக்கு ஃபுல் ரெசிபியே சொல்லிடுறேன்.
ரீவீலா?
வேற
ரிவீல்.
Is it?
O twist ஆனதை நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்க.
This
okay சரி, what ever recipe நம்ம சொல்லிட்டதுனால அது என்ன ரெசிபின்றதை கிளியராக சொல்லிடுறேன். மட்டனை வேக வச்சு அந்த தண்ணி எடுத்து அதில் ஒரு அருமையான mutton elumbu rasam, அது கூட நல்லா பூ மாதிரி வெந்த மட்டனில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு mutton sixty five.
சூப்பர்,
So dish is very simple, mutton rasam and mutton sixty five.
வாங்க செய்யலாம்.
இது டூ மச்சாக இருக்குதுமா. ஸோ இங்கே வந்து நம்ம இலை ஆடா அழகாக கறி கட் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம்.
ஓகே, இளம் ஆடுகள்.
தண்ணி கொடுங்க. இது இலை ஆடுன்னு நான் சொல்லி போட்டேன்ல, இது இலை ஆடா இல்லை எப்படி வாங்கணுன்ற சொல்லி கொடுத்தல, அதில் ஒரு நாலு பாயிண்ட் நறுக்குன்னு சொல்லு.
இந்தாங்க. ஆமாம், எஸ். அந்த எபிசோட வீட்டில் போய் ரிவைண்ட் பண்ணி பாருங்க.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
நான் உனக்கு ஒரு கொஷின் கேட்டேன். என்ன கொஷின் கேட்டேன்?
கண்டுபிடிச்சிட்டிங்களா? இளம் ஆடை எப்படி கண்டுபிடிச்சு வாங்குறதுன்னு கேட்டீங்க.
எலும்பு ஆடு இல்லை.
இளம் ஆடு. செஃப், நான் வந்து ஆடு சாப்பிட்றது கிடையாது.
சரி, இப்போ தண்ணி எடுத்துட்டு வா போ, பம்பில் தண்ணி அடிச்சு எடுத்துட்டு வா போ, உனக்கு அதுதான் வேலைக்கு சரியாகும்.
என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும்? வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க
இப்போ நம்ம வந்து குக்கரில் லேம் மீட் அது கூட தண்ணி, இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். நம்ம குக்கரில் விசில் வைக்க போகிறது இல்லை. இதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாத்தையும் அதில் பிளெண்ட் பண்ணி ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன மசாலாக்கள் ஆட் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த குக்கரில் மற்ற விஷயங்கள் போட போகிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த குக்கர் பையன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால அவனை அல்லேக்கா தூக்கி இந்த இடத்துல வச்சுருவோம்.
செஃப்.
இப்போ இன்னொரு டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு. வாமா வாமா,
என் பர்மிஷன் எல்லாமே எப்படி அடுப்பை நீங்கள் தொடுவீங்க?
சொல்லுங்க.
எங்கம்மா பேரே எழுதுக்கணும்.
தொட்டுட்டீங்க திரும்ப.
ஆ, இதெல்லாம் நல்லா பேசு.
வேலைக்கு ஒன்றும் இல்லைனாலும் வாய் இருக்கே உனக்கு.
ஓகே, இப்போ இதை என்ன பண்ண, மூடிடலாமா?
எதுவும் பண்ணாது, அமைதியாக இருக்கு போதும்.
சரி, ஓகே. ம்
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி எடுத்துக்கோம். இதை வந்து ஒன் பை ஃபோராக கட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம்.
தட்டணும். நான் குக்கர் பிடிச்சிக்கிறேன், நல்லா தட்டுவார். எர்த்துக்குவாய்க்கே வந்த மாதிரி இருக்கு. நான் ஒன்று தட்டுறேன் செஃப்.
தட்டு
எப்படி?
அப்படியே இருக்குது.
அவர் வேணே இறுக்கி பிடிச்சிக்கிட்டாரு.
சரி தட்டு, நீ இந்த இதையும் நீ பிடிச்ச, இதையும் பிடி, இதையும் பிடி. ஆ தட்டு,
எப்படி?
அப்படியே தான் இருக்குது.
அது வேணே வந்து இளம் பூண்டு கிடையாது, அது வயசான பூண்டு.
சொல்லு. இல்லை அது இஞ்சி
அது
சாரி Your honour.
பூண்டு.
ஓ சாரி, வயசான இஞ்சி.
அது எது பூண்டு எது இஞ்சின்னு கூட தெரியல உனக்கு.
நீங்களே ரெண்டு தடவை அமுக்குறீங்க தானே?
ஏன்னா நீ அதை கூழு கூழாக்கிட்ட. ஃபஸ்ட்டு வாட்டி தட்டை பார்த்து ஒழுங்காக தட்டணும்.
இதை ஃபஸ்ட்டே கட் பண்ணிருக்கலாமே.
ஏய் தட்டி போடுறது தான் இம்பார்ட்டன்ட். தட்டி போட்டால் தான் மிக்சியில் அரைய பார்த்து வேறு மாதிரி ஃப்ளேவர்ஸ் இருக்கும்.
போடுங்க இப்போ
ஓகேவா? ஓ அப்படி இந்த காமெடிலாம் இங்கே விட்டு வெளில போகிற டைமிங்லாம் அப்படியே பொச்சிட்டு போயிடணும்.
அந்த தட்டு.
புரியுதா? அடுத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது.
ஏதாவது ஒரு இப்படி வர வேலைகளை பார்க்கறதே ஒரு வேலை. மிக்சியில் போட போகிறதே எப்படியும் அரைய தான் போகுது.
அவன் கெட்ட தானே கேட்டான்.
செருப்பால் அடிச்சு வெளியே தூக்கிடும், பரவாயில்லையா?
ரெண்டு கொத்து, மூணு கொத்து, நாலு
சொல்லு சொல்லு.
நாலு கொத்து காலிஃப்ளவர்னு வருது.
காலிஃப்ளவர்.
இது என்ன கருவேப்பிலை.
ஆமாம் காலிஃப்ளவர்.
ஒரு கைப்பிடி அளவு மல்லி ஒளிச்சு வச்சு பண்றாரு செஃப்.
ஸோ இது எல்லாமே நம்ம கோர்ஸாக அரைக்க தான் போகிறோம். ஜஸ்ட்டு ரஃபாக கட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் ஏன் கட் பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா ரஃபாக கட் பண்ணிக்கிறேன், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு.
சும்மா செஃப்னா அது பண்ணணும்னு பண்றாரு அவரு.
டேய் என்ன?
ஸோ இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். மைய அரைச்சிடாதீங்க, கோர்ஸாக அரைங்க போதும். எப்படி நம்ம இடிக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சா போதும்.
ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாகவே கோர்ஸ் டிஷ் தான் இப்போ பார்க்க போகிறோமா?
செவிட்டு பையன் காது கேக்குதா பாரேன்.
இவரை மாதிரி வெட்டி வெட்டி அரைச்சிட்டு இருங்க, டைம் பாஸ் ஆகும்.
ஹலோ, நீ பேசிட்டே இருந்ததில்ல, இன்னொரு விஷயத்த ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன் பாரு.
ஃபோன் பேசியே பழகிட்டாரு, ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு இருக்காரு.
சின்ன வெங்காயம் ஒரு கையளவு சேர்த்துட்டு இதை நம்ம கோர்ஸாக அரைச்சிக்க போகிறோம்.
ஓகே, பதட்டப்படாமல் க்ளோஸ் பண்ணுங்க. மிக்சி அதை அரைக்கல, நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்க்குறீங்க, தட்டி கொடுக்குறீங்க, ஆட்டுறீங்க.
கோர்ஸாக அரைக்கணும்னா அப்படி தான் அரைக்கணும், புரியுதா? ஸோ இதில் அரவை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள்,
சூப்பர், சொன்ன மாதிரியே பண்ணிட்டாரு. கொர கொரப்பாக இருக்கு எல்லாமே.
இந்த பூண்டு தோலோடு சேர்க்க பார்த்து அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேன் ஹீட் ஆகிடுச்சு. இதில் முக்கியமான ஸ்பைஸ் ரெண்டுத்தை சேர்க்க போகிறோம்.
ஓகே,
மிளகு மற்றும் சீரகம்.
இதை சேர்த்து டோஸ்ட் பண்ணிக்கணும் நல்லா.
ஓகே
எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே சேர்க்காதீங்க, அப்படியே ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதையும் வந்து ஒன்றும் பாதியமாக நுணுக்கி போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து போட்டுக்கலாம்.
ஓகே
ஓகே, சூப்பராக டோஸ்ட் ஆகிடுச்சு.
எஸ்
இதை நம்மளுடைய பிளெண்டரில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே செஃப், போட்டதெல்லாம் கீழே விழுந்துருச்சு.
சும்மா இருக்கல, அதெல்லாம் எடுத்து போடு.
கான்சன்ட்ரேஷன் தவறுது செஃப்க்கு.
அதான் எடுத்து போடு, கீழே அதெல்லாம் எடுத்து போடு. அதையாவது பண்ணுறியான்னு பார்ப்போம்.
நான் கீழே எவ்வளோ விழுந்தாலும் திரும்ப எடுக்க மாட்டேன். ஐநூறுரூவா விழுந்தா கூட அப்படியே நடந்து போயிடுவேன்.
இது கட்டிங் போர்டில் தானே உந்துது.
ஆமாம், அது கீழே தானே.
நேற்று ஏதோ கீழே வந்து காலில் அடி வாங்கன்னு கேள்விப்பட்டேனே. அப்போ அப்போ எப்படிம்மா?
ஓகே ரெடி, அரைச்சிட்டு வாங்க.
ம், இந்த குக்கரை தூக்குற இங்கே வைக்கிற, இந்த பேனை தூக்குற அங்கே வைக்கிற.
ஓகே டன். நீங்கள் சொன்னால் நான் செஞ்சிடுவேன் உடனே. செஃப், நான் பம்பு செட்டு இங்கேயே செட் பண்ணிடுறதா? இவ்வளோ தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரே டிஷ்க்கு.
ரசத்துக்கெல்லாம் அப்படிதாம்மா. இப்போ இதுக்கு தேவையான இந்த பவுடரை போட்டிருக்கோம்ல, last but not the least இன்னொரு மேட்டரை அரைக்க போகிறோம், அதில் சேர்க்க போகிறோம். எடுங்க கத்தியை, இதை கட் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறோம். ஓகே,
சரி ஓகே செஃப், எல்லாத்தையும் நீங்கள் அதுக்கு ஒன்றாவே போட்டு அரைச்சிருக்கலாமே.
தப்பு தவறு. எதை எதை எப்போ எப்போ சேர்க்கணுமோ அதை அதை அப்பப்போ தான் சேர்க்கணும். புரியுதா?
ஓகே, உங்களோட சமையல் பார்த்து சமைக்கணும்னா நான் ஃப்ரைடே வீக்கெண்டில் லீவ் போட்டு தான் செய்யணும்.
என்ன புரிஞ்சுது?
சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக செஞ்சுட்ருப்பேன்.
ரொம்ப ஓவரா பேசுறானப்பா.
நல்ல சோறு சாப்பிட நாலு நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லை.
தெரியுது அது. போன வாரம் நீங்கள் சாப்பிட்டீங்களே
புரியுதோ? போன வாரம் என்ன சாப்பிட்டேன்?
க்ளோசிங் கொடுக்காம.
ம், கரெக்ட். ஸோ இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஃபைனல் மசாலா ஆட் பண்ண போகிறோம். Give me the spoon please, quick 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 quick, make it fast. Very good. இதுக்கு தேவையான உப்பு, தேவையான மஞ்சத்தூள்.
சால்ட், அதுவே மஞ்சத்தூளான்னு கன்ஃபார்ம் பண்ணுறாரு
மஞ்சத்தூள் இப்படி தானே இருக்கும், இன்னும் இதில் வேறு கன்ஃபர்மேஷன் வேறு.
செஃப். மஞ்சத்தூள் நல்ல மஞ்சள் எல்லோஸாக இருக்கும்.
கொஞ்சமாக ரசப்பொடி.
ரசப்பொடி ஓகே.
நம்ம வந்து அந்த ரசப்பொடி ஆப்ஷனல் தான். நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்ம அதில் பெப்பர் அதுக்கப்புறம் வந்து சீரகத்தை சேர்த்துருக்கோம், அதுவே மோர் தென் எனஃப். பட் இருந்தாலும் ஜஸ்ட் டு என்ஹான்ஸ், ப்ளஸ் கொஞ்சமாக fresh pepper powder.
Okay
Last but not the least, since இது வந்து மட்டன் ரசம்ன்றதுனால கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்குறோம், இல்லைன்னா தேவையில்லை. கடைசியாக அரைச்சி வச்ச தக்காளி
செஃப் ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறதாவே நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கார்.
கொஞ்சம் தண்ணி ஊற்று முதல்ல.
இந்தா
ஏன் அப்படி சொன்ன?
மிக்சி எடுத்து இப்போ தட்டி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்களே, எனக்கே ஒரு நிமிஷம் லைவாக செஃப்பை பார்க்குற மாதிரி இருந்தது.
மேலே இருக்கிறதெல்லாம் கீழே வர்றதுக்குமா?
கஸ்டமைஸ் பண்ணி சமைச்சு கொடுக்குறோம்.
நான் ஷெஃப் தானே, எனக்கு புரியல, எனக்கு புரியல.
இல்லை செஃப், லைவாக கஸ்டமைஸ் பண்ணி சமைச்சு கொடுப்பீங்களே எனக்காக அப்பப்போ, அந்த மாதிரியே இருந்தது. ஊற்றுங்க, டைம் ஆச்சு.
வீடியோ காலில் கால் உடச்சிக்கினேன்னு விட்றோம் ஒன்று.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டார் மிக்சி ஜார். இனி நம்ம க்ளீன் பண்ண தேவையில்ல.
வாவ், அட்டகாசம், அற்புதம், அபாரம்.
What a wow.
இப்படி ஒரு ரசத்தை உலகத்தில் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது.
ஸோ இப்போ நம்ம இந்த ரசத்தை இன்னொரு ரேஞ்சுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
என்னோட அடுப்புக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அது கடைசி பக்குவம் வந்து இந்த கையிலேருந்து தான் வரும். அது அவருக்கே தெரியும்.
என்னால நம்ப முடியாது.
இப்போ ஒரு சைடு நம்மளுடைய mutton rasam plus mutton sixty ஃபைவ்க்கு தேவையான மட்டன் இந்த சைடு ரெடி ஆகிட்டே இருக்கு. அப்படி இவரு இங்கே ரெடி ஆகிறதுக்குள்ளே நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம்.
எஸ் செஃப், ரசத்தில் புளி ஊற்றுனீங்களா?
இப்போ இல்லை, வடிச்சதுக்கப்புறம்.
வாவ், நான் கரெக்டாக ஒரு டவுட் கேட்டேன்.
உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்யணும் சொல்லுங்க.
சரி, மேரினேஷன் பண்ணுறதுக்கு பவுலிங்க
இந்தா இருக்கேன், இங்கே இருக்கேன், இந்தாங்க.
இப்படி கண்ணில் தொட்டு ஒத்திக்கிற மாதிரியா? எனக்கு புரியல.
நீங்கள் டென்ஷனாக இருந்தீங்க, நீங்கள் சிரிக்கணும்னு தான் இந்த காமெடி பண்ண கஷ்டப்பட்டு சிரிச்சிட்டீங்க. அதே மாதிரி.
ஏலே பார்த்து சிரி, பல்லு சுளுக்கிக்க போகுது.
நெக்ஸ்ட் நம்ம மட்டன் இங்கே வந்துட்டு இருந்தாலும் சரி, மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான ஒரு அருமையான மேரினேஷன் நம்ம இங்கே ரெடி பண்ண போகிறோம்.
எஸ்,
இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
விழுது. செஃப், நாங்கள் லெமனை ரவுண்டாக கட் பண்ணி தான் பழக்கம். நான் நிறையா டிவியில் கூட பார்த்துருக்கேன்.
ம்
நீங்கள் தான் அதை இப்படி போட்டு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறீங்க. ஏன்
அது வந்து சீடு இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக.
இந்த அறிவு எனக்கு இல்லாமல் போச்சே.
அதனால தான் நீ இன்னும் அறிவு இல்லாமல் இருக்கிற.
நான் அந்த சீடத்துக்கு ஒரு தனியாக ஒரு ஜல்லடை எடுத்து அதில் புழிஞ்சி அதை எடுத்து போட்டு அதை கழுவிட்டு கிடப்பேன்.
ஸோ இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் லெமன் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் போட பார்த்து உங்களுக்கு ஸ்பைஸ் கிடச்சிரும், ஆனால் கலர் கிடைக்காது. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட பார்த்து நீங்கள் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த rich colour of sixty five உங்களுக்கு கிடைக்கும்.
எஸ்,
எந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் எடுக்கிறீங்களோ அதில் ஹாஃப், அதாவது நான் இப்போ ஒரு த்ரீ டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கொரியாண்டர் எடுத்துக்கிறோம்.
ஓகே. கொரியாண்டர் மல்லித்தூள்
Pinch turmeric, garam masala, a lot of curry leaf, ஆனால் ஷ்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க.
கொஞ்சம் நிறைய கறி லீஃப்,
கறி லீஃப் சேர்த்ததுக்கப்புறம் க்ரீன் சில்லி. இப்போ வந்து நம்ம mutton sixty five, normally chicken sixty ஃபைவ்னா நீங்கள் அதில் கொஞ்சம் ரைஸ் ஃப்ளார், கார்ன்ஃப்ளவர் அண்ட் கொஞ்சமாக வந்து பேசின் ஃப்ளார் ஆட் பண்ணுவீங்க. இதுக்கு வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் ரைஸ் ஃப்ளார்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை.
சோள மாவு நல்ல ஒரு பேஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா பண்ணிக்கோங்க. அப்படி அவருக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியுது பாருங்க, எப்படி கரெக்டாக பண்ணிடுறாரு ஃபர்ஸ்ட் இதுலயே.
ஸோ இப்போ மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கான பேசிக் மசாலா ரெடி.
ஓகே,
இதில் வேக வச்சிருந்த மட்டனை நீங்கள் எடுத்து நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா க கொஞ்சமாக தண்ணி ட்ரிசில் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ட்ரிசில் துளிச்சு இப்படி தண்ணி எடுத்து இப்படி இப்படி பண்ணுறது.
ஸோ இப்போ நம்ம மட்டன் நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு ரச சட்டியில் டெம்பரிங் பண்ணிட்டு அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். மீதி இருக்கக்கூடிய மீட்டை அழகாக அந்த மிக்சரில் ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டு தான் நம்ம பண்ண போகிற ப்ராசஸ். ஆனால் மட்டன் வந்து நீங்கள் மேரினேஷனில் சேர்த்ததுக்கப்புறம் சூடாக இருக்கும்.
ஓகே.
கொஞ்சம் அது நார்மலான டெம்பரேச்சர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஆனால் நீங்கள் ரசத்துக்கு அது பிரச்சனையே இல்லை. அதனால் நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் வாவ் பயங்கரமாக வந்துருச்சு.
சூப்பர் செஃப். ரசமே ஆகி வந்துருச்சே.
இங்கே நம்ம டெம்பரிங்காக வச்சுருக்கோம் கொஞ்சமாக ஆயில்.
சரி
ஸோ இங்கே என்ன ஹீட் ஆகிட்டே இருக்குது. நம்ம இங்கே பூண்டை தோலோடு எடுத்து வச்சுருக்கோம். அதை லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
சரி,
இது ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு
லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்.
இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு, அப்புறம் கடுகு. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் இதில் கிள்ளி போட்டுக்கிறோம்.
ஓகே, கிள்ளி போட்டுக்கிறோம்.
அதுக்கப்புறம் க்ரஷ் பண்ணி வச்சுருந்த பூண்டு,
ஓட்டிட்டு வந்த பூண்டுன்னு சொல்லுங்க. அடுத்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து மூணு கொத்து.
தேவையான கருவேப்பிலை.
ஓகே. அவர் அந்த வணக்கிறப்பே ஒரு ஸ்மெல் வருது இல்லை, அது உங்களுக்கு வரணும். அப்பதான் அது அடிஷ்னலாக வரும்.
வதக்கிறப்ப சொல்லு, வணக்கிறப்பையும்
வதக்கிறப்ப வதக்கிற
பெரு பெருங்காயம் கொஞ்சம்.
வதக்கிங்ஸ். ரசம் முடிகிறப்ப தானே பெருங்காயம் போடுவோம் இல்லையா?
ரசம் தான் முடிஞ்சிச்சு,
ஊற்றணும்ல, ஒரு கொதி வரணும்ல.
அது ஆல்ரெடி கொதிச்சு தானே அங்கே இருக்குது.
கரெக்ட் தான். அவர் ரொம்ப தெளிவாக இருக்காப்ல. ஓ, இப்போ தாளிச்சு இது பண்ண போகிறோமா? சரி, நான் நினச்சேன் திரும்ப இவர் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறாருன்னு தப்பாக நினச்சிட்டேன் அவரை.
ஊத்துறியா?
ம், அதுக்கெல்லாம் அசர்றாளா நம்ம.
ஊத்து.
ஊற்றுங்க, கொஞ்சம் வாட்டம் பத்தலை, ஊற்றுங்க. அப்புறம் ரசம் நல்லா வந்துச்சுன்னா அழுவார். அப்புறம்
அடக்கி வாசினா.
எப்படி உனக்கு குக்கிங் தெரியாமல் கை மனம் வருதுன்னு நிறைய தடவை கேட்டிருக்காரு என்கிட்டயே.
இப்போ உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
ஓகே, என்னது?
மட்டனில் எது எதெல்லாம் எலும்பு இருக்கோ அந்த எலும்பில் இருக்க மட்டன்லாம் இதில் போடுற, எலும்பு இல்லாத மட்டன் எல்லாத்தையும் சிக்ஸ்டி ஃபைவ்ல போடுற.
சரி
போடு, Make it fast.
சரி. எலும்பு இல்லாத மட்டன்
டேய் நீ ஒன்று பண்ணு, நீ ஒன்று பண்ணு, வெயிட் பண்ணு. நீ நீ பண்ணுறதை பார்த்தா எனக்கு நம்பிக்கையே வரல.
என்ன நம்ப மாட்டீங்களா செஃப்?
நான் கண்டிப்பாக நம்ப மாட்டேன்.
அப்படி என்ன நம்பிக்கைலாம் பண்ணுறீங்க என்னைய?
கொடு.
எவ்வளோ நாள் உங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி பண்ணுறீங்க.
அதனால தான் நம்பிக்கை இல்லைன்ற. நீ ஒர்க்காக பண்ண, ஓபி பண்ணின்னு இருந்த. எலும்பு இருக்கிறதெல்லாம் அதில் தூக்கி போட்டுருந்தோம். ஓகேவா?
சரி,
இந்த பாரு, எலும்பு இல்லாத கூட விடு, எலும்பு இருக்கிறதெல்லாம் முதல்ல இதில் போடு ரசத்தில். ஓகே,
அவர் எலும்பு இல்லாத தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் காட்டிட்டு இதில் எலும்பு இருக்கு, இதை இதில் போடுங்க.
இதில் எலும்பு இல்லையா?
செஃப், அதை தான் செஃப் நானும் பண்ணேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான புளி, புளி கரைசல்.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது இங்கே ரசம் ஒரு சைடில் கொதிக்கட்டும், நம்ம இன்னொரு சைடில் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு
sixty five.
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
சரி பேசு.
இதுக்கு மட்டும் கத்துதான் அந்த கோழின்ற மாதிரி.
சரி சரி பேசுங்க.
நீ என்ன பண்ணுற, இந்த அடுப்புலேருந்து எட்ட போ ஃபஸ்ட்டு.
எட்ட போவா? என் வீட்டு அடுப்புலேருந்து என்னைய போக சொல்கிறீங்க?
Hello, side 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 move side. Ah good girl.
சே
அங்கே வச்சுக்கோ. இதா அந்த எண்ணெய் சட்டி எடு, அந்த எண்ணெய் சட்டி எடு அங்கேருந்து.
என்கிட்ட கேட்காம ஒரு வேலை கூட பண்ண மாட்டீங்களா நீங்கள்? என்ன இது பழக்கம்?
ம்
வச்சுக்கோங்க.
அந்த கிளாத் எடு. ம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட் அடுப்பில் இந்த ரச சட்டியை மாற்றிட்டு அந்த பொண்ணு வைக்க சொன்னோம் இல்லையா, அதனால் அதை அங்கே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கட்டும்.
கை துடைக்கிறோம்.
நாம் இங்கே எண்ணெயை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சூடு பண்ணிடலாம்.
செஃப் எனக்கு ஒரு டவுட்டு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லலாம் எலும்பு போட்டு தானே சாப்பிடுவாங்க இல்லையா?
இது நம்ம ரசம் செய்கிறதுக்கு ரசத்துக்கும் அந்த எலும்பில் இருக்கக்கூடிய மேரோலாம் இறங்கி நல்லா இருக்கும். அதனால அதில் நம்ம இப்படி சேர்த்துக்கிறோம்.
செஃப் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல எலும்பே இருக்காது.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல எலும்பு இருக்கும் இருக்கும்
இல்லை கிடையாது, பெட்டு கிடையாது.
வித் போனும் பண்ணலாம், வித்தவுட் போனும் பண்ணலாம். உனக்கு தெரியாதுன்னு சொல்லு.
ஆ இப்போ எப்படி ஏமாத்துறாரு பார்த்தீங்களா?
இன்னைக்கு முடிச்சிருவியா?
ஆ ஓகே
இந்த வேணா இதை வேணா எடுத்துக்கோ, சீக்கிரம் முடி.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அதெல்லாம் எலும்புல அதுதான். இந்தாங்க இதெல்லாம் எலும்பு. இந்தாங்க.
குடு குடு, நான் பார்த்துட்டு போடுறேன். இங்கே வை, இங்கே வை. உன் மேலே நம்பிக்கை இல்லைன்ட்டு இங்கே வை.
எங்கள் அம்மா மேலே நம்பிக்கை இல்லையா?
உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு பார். இதில் சில விஷயங்கள்லாம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ சரி எதிர்த்து பேசினா வேலையிலேருந்து தூக்கிடுவாரு. நீங்களும் நோ யூஸ்ன்னு போட்டாலும் போட்டுருவீங்க.
நீ இருக்கிறது நோ யூஸ் தாம்மா.
செஃப் நான் ரசத்தை அப்படியே குடிக்கவா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்
சாப்பாடில் போட்டு சாப்பிடவா? கொஞ்சம் இது ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி ஸ்பினாச் போட்டுக்கலாமா? இன்னோவேஷன்
என்ன வேஷன்?
இன்னோவேஷன் இப்படி பண்ணுறீங்களே, உங்களுக்கு தெரியாமல் வன்மத்தை காட்டணும்னு இதில் போட்டால் என்ன பண்ணுவீங்க?
அடுத்த எபிசோடில் நான் க்ளோஸ்அப்பில் அதை பார்த்துட்டு உன்னை துரத்தி விட்ருவேன்.
சரி சரி சரி
இந்த வெந்த மட்டனை நம்ம இந்த மேரினேஷனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அது கூட முட்டை, நிறைய முட்டை சேர்க்காதீங்க, ஒரு பாதி முட்டை போதும்.
Okay okay.
இது ஜஸ்ட் ஒரு பைண்டிங்காக. Final touch for cornflour and little bit of hot oil.
நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா கடையிலேயே உட்காந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஏன் செஃப்?
அப்படி இல்லைன்னா எதுவும் சொல்லியுமா?
ஏன்னா அவர் கடைக்கு ஃப்ரெண்ட்ஸோட போக மாட்டார்.
ஸோ முதல்ல என்ன பண்ணோம்,
ஒரு பீஸ் எடுத்து எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கணும். என்ன சாமிக்கெலாம் காட்டிட்டு போய் இப்போ பார்க்குற எத்தனை பேர் இன்ஸ்பயர் ஆகி நைட்டு இதெல்லாம் பண்ணி சாப்பிட போகிறாங்கன்னு தெரில செஃப்.
மழை காலத்துக்கு இப்படி தாம்மா பிடிக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா இது டிசம்பர் நவம்பர் இதெல்லாமே மழை காலம், ஓகேவா? இப்போ நல்லா இந்த மாதிரி ரசம் நல்லா மொறு மொறுன்னு ஒரு mutton 65 அப்படி சாப்பிட்டா தான் கவா கவான்னும். எப்படின்னும்
கவா கவாங்க.
மட்டன் ஆல்ரெடி வெந்ததுதான்றதுனால வேக வைக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த பேட்டர் கோட் ஆகி குக் ஆனாலே போதும், நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் அழகாக எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயிலெலாம் வெளில வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். So it's and perfect colour and perfect cooking and perfect coating எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
பர்ஃபெக்ட்.
எத்தனை நாளைக்கு தான் நாமளும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் நாட்டுக்கோழி ரசத்தையும் சாப்பிட்டு போராக இருக்குது.
ம்.
மட்டனில் செய்யாத விஷயத்த செஞ்சு சாப்பிட்ணும். ஸோ இப்போ mutton sixty five எக்ஸலண்ட்டாக குக் ஆகிடுச்சு. நம்ம இதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்சையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ செகண்ட் பேட்ச் போட்டாச்சு.
ம் ஸோ எண்ணெய் சூடாவது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஏன்னா as I told you chicken sixty five நீங்கள் பண்ணுறீங்கன்னா ராலேருந்து குக் பண்ணணும். அப்போ நீங்கள் எண்ணெய் மாடரேட் டெம்பரேச்சரில் வச்சுருக்கணும். மட்டனில் மட்டன் ஆல்ரெடி நம்ம குக்கரில் போட்டு குக் பண்ணிட்டதுனால நீங்கள் அந்த கோட்டிங் ஃப்ரை ஆகி அந்த மசாலா ஜெல் ஆகிற வரைக்கும் குக் பண்ணாலே போதும். அதில் நீங்கள் ஹை டெம்பரேச்சரில் வச்சு குக் பண்ணலாம்.
Yes, correct. அந்த மாதிரி எண்ணெய் பார்த்துக்கோங்க கொஞ்சம் எப்படி இருக்குன்றது.
உன்னையும் பார்க்கணும்.
அதெல்லாம் ஒரு பஞ்சு டயலாக்குவே.
எண்ணெய் இவர் இப்படி தான் பேசுவார். நீங்கள் எண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, மிதமான சூட்டில்.
என்ன ரூம் டெம்பரேச்சரா? இந்த இந்த பொண்ணு இந்த ஷோக்கு வேணுமா நீங்கள் பார்த்துக்கோங்க.
அவங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
ஐயோ, பிரச்சனையை பேரம் பேசி வாங்கிட்டேனே.
சேனலுக்கு லெட்டர் போடுங்க.
வேண்டாம்
லெட்டர் குவிஞ்சதுன்னா அடுத்த சீ
செஃப், அப்புறம் லவ் லெட்டராக வந்து குவியும், பரவாயில்லையா?
உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா நண்பா?
நீங்களே போயிட்டு போடுவீங்க நிறைய லெட்ரு.
நான் போட மாட்டேன். நீ போயிட்டு மொட்டை கடி சசி மாதிரி நீ தான் எழுதி போட்டுப்ப கரெக்டா? எங்க பத்து letter போட்டு ஒன்று எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நீ ஒரு இருபது லெட்டரை போட்டு மேக்கப் பண்ணி விட்டுருவ அதானே?
No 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 மேக்கப் பண்ணுவானா?
ஆமா, நீ பண்ணக்கூடிய ஆள் தானே.
ஆ பாருங்க, பகோடா நல்லா வெந்துருச்சு.
ஃபர்ஸ்ட்டு
சிக்ஸ்டி ஃபைவ்
இது உனக்கு இம்பார்ட்டன்டான ரெசிபி ஏன்னு சொன்ன தெரியுதா? இப்போ என்ன தெரியுது?
தெரியுது. நான் எப்படியா பக்கோடா கடை வச்சாவது செஃப்பை வந்து பொழைக்க வச்சிருவேன்னு தெரியுது.
என்னையா பழக பண்ணி எனக்கு புரியல.
நான் போய் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக வெளியே போனால் உங்களுக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் சேருவாங்க வாழ்க்கையில்?
நீ ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுன்றதை நிறுத்து.
சரி
ஸ்டூடெண்ட்டுன்றவங்க ஒழுங்கா வருவாங்க எபிசோடுக்கு, பங்க் அடிக்க மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க.
சரி
சரி, ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட்.
ம்
இப்போ வந்து நம்மளுடைய mutton rasam and mutton sixty five இது வந்து இந்த ரைனி சீசனுக்கு ஒரு டெட்லி டெட்லி காம்போன்னு சொல்லலாம்.
yes.
இது வந்து நீங்கள் ஒரு மார்னிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டுமே சார்ட்டட்னு சொல்லலாம். ஏன்னா இது மேரினேஷன் பண்ணி நீங்கள் லஞ்சுக்கு ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிட்டு மீதி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நைட்டுக்குமே ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். எஸ்பெஷலி இந்த ரசத்தோட சாப்பிட பார்த்து it will be super super good. And முடிஞ்ச அளவுக்கு குழஞ்ச சாதமாக தளர ரசத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதேமாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from
Chef Saravanan and Ramya.